ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமை நம்ம வந்து ஒரு புதுசா ஒரு டிஷ் வந்து, புதுசா இல்ல நார்மல் டிஷ் தான். டிஷ் வந்து உங்களுக்கு ஒன்று செஞ்சு காட்ட போறேன். சிம்பிளாவும் இருக்கும் அண்ட் ஈஸியாவும் இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். சூப்பரான ரெசிபி. வாங்க அது என்னன்றதை பார்க்கலாம். Done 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 done. Chicken recipe. Chicken தான். டக்கு டக்குன்னு சிக்கன் குழம்பு, ஒரு சோம்பேறித்தனமா இருக்கு, இல்ல ஒரு டயர்டா இருக்கு, ஆனா சிக்கன் குழம்பு சாப்பிடணும் அப்படின்னா அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போறோம். Chicken gravy, chicken sixty five. அதுக்கு என்ன ஃபர்ஸ்ட் பண்ணணும், சிக்கனை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்றத சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்த உடனே நான் ஒரு கால் கிலோ கால் கிலோ, ஏன்னா நாங்க இன்னைக்கு ரெண்டே பேர் தான், நானும் என் பொண்ணு மட்டும்தான். என் ஹஸ்பண்ட் வந்து வெளியூர் போயிருக்காரு, கோயம்புத்தூர் போயிருக்காரு. அதனால நாங்க ரெண்டே பேர் தான். இந்த மாதிரி தயிர் வந்து நான் புளிச்ச தயிர் எடுத்து வச்சிருப்பேன். அது வந்து இந்த மாதிரி சிக்கன்ல வந்து நம்ம கல் அதாவது வாஷ் பண்றதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நம்மளுக்கு வந்து அந்த ஒரு சாஃப்ட் கிடைக்கும். அந்த சிக்கன் வாங்கும் போது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா வரும் அந்த ஸ்மெல் இல்லாம இந்த இது வந்து இந்த தயிர் வந்து கொண்டு போகும், நல்லா இருக்கும். அந்த ஸ்மெல் வராது. கொஞ்சமா சால்ட் போட்டு நல்லா அதை இப்படி கையிலே இந்த மாதிரி தயிர், உப்பு, மஞ்சத்தூள் ரெண்டையும் போட்டு நல்லா ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்ல ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பாருங்க, நான் காட்டுறேன். அந்த தண்ணி அப்படியே வரும். அந்த சிக்கன்ல இருந்து அந்த வந்து அந்த அழுக்கான தண்ணி வரும். அப்ப அதை எல்லாத்தையும் சுத்தமா கழுவிட்டோம்னா அந்த ஸ்மெல்லும் வராது. சிக்கன் நம்ம குழம்புலாம் வச்சு சாப்பிடும் போது கடைசியா ஒரு ஸ்மெல், அந்த ஸ்மெல்லே வராது. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் கழுவும் போது கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் பாருங்க, நல்லா அழகா கழுவிட்டு வந்தாச்சு. கழுவி நல்லா பள பளன்னு எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன். ஐ மீன் பள பளன்னா பாத்திரமான்னு கேட்டுறாதீங்க. அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாம சூப்பரா சிக்கனை கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சிக்கன்ல நம்ம என்னென்ன பொருள் போட்டு, இது வந்து குழம்புக்கு சிக்கன் செமி கிரேவியா சூடு ஒரு டக்குன்னு செய்யறதுக்கு எப்படி பண்றோம்னு பாருங்க. ஒரு ஸ்பூன், ஒன்னு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு தேவையான அளவு உப்பு ஒரு ஒரு சின்ன தக்காளியே ரெண்டு தக்காளி எடுத்து அப்படியே அரைச்சி பியூராவே எடுத்து வச்சிருக்கேன். தக்காளி பேஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் இப்படி நீட் நீட்டமாக அரிஞ்சு வச்சிருக்கேன், பெரிய வெங்காயம். அப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ இதை என்ன பண்ணணும், அப்படியே மேரினேட் பண்ணணும். அப்படியே சிக்கனை ஆஹ் இந்த மாதிரி நல்லா இப்படி மேரினேட் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அரை மணி அரை மணி நேரத்துக்கு அப்படியே இதை விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அது எப்படி பண்றதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம என்னென்ன மசால் போடுறோன்றதை பாத்திரலாம் வாங்க. சூப்பரான மசாலா தான் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காரம் சாரமா புளிப்பு உரப்பா இருக்கும். முட்டை ரெண்டு முட்டை, நாட்டுக்கோழி முட்டைன்றதுனால நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். நார்மல் நீங்க பிராய்லர் கோழி முட்டைனா ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. நாட்டுக்கோழி முட்டை. சிக்கன் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் நல்லா ஒரு ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் எடுத்து அரை ஸ்பூன் வச்சுட்டேன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், உப்பு உப்பு மட்டும் கையில் எடுத்து போடலாம், உப்பு தேவைக்கு ஏற்ப.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒரு டீஸ்பூன், அரிசி மாவு. அரிசி மாவு போட்டால் நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியா வரும், அந்த மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ இழுக்காது.
ஆயிலும் அவ்வளோ
இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அரிசி மாவு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதை நல்லா மேரினேட் பண்ணணும். நம்ம வந்து இதுல வந்து கலர்லாம் எதுவுமே சேர்க்க வேணாம், ஆர்டிஃபிஷியலான எதுவுமே வேணாம். இது வந்து பாத்தீங்கன்னா நான் வீட்டுல அரைச்ச மிளகாத்தூள் தனியா அரைச்சு வச்சு, அன்னைக்கு மீன் குழம்பு ரெசிபிலே சொல்லியிருப்பேன். வீட்டுல தனியா மிளகா தனியா ரெண்டு கிலோ, அதாவது கா சில்லி மிளகான்னு சொல்லுவாங்க, அது நல்லா கா டபுள் கார மிளகான்னு சொல்லுவாங்க. அதை வந்து நான் அது ரெண்டு கிலோ வாங்கி அதை தனியா அரைச்சு வச்சுக்குவேன். கொத்தமல்லி வாங்கி நல்லா காய வச்சு அதையும் தனியா அரைச்சு வச்சுக்குவேன். அது ரெண்டுமே தனித்தனியா தான் போடுவேன். அதே மாதிரி இந்த மாதிரி சில்லி வந்து சிக்கன் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவு இருந்தா கரெக்டா இருக்கும். உங்களுக்கு இந்த சைஸ் இருந்தா கரெக்டா. அப்பதான் அது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா நல்லா வேகும். நம்ம கொஞ்சம் வறுத்துட்டு பிறகு சொன்னா உள்ள வந்து வச்சக்க வச்சக்கன்னுலாம் இருக்காது, அந்த மாதிரி இருக்காது. சோ அதனால இந்த மாதிரி இந்த அளவு இந்த அளவு சின்ன சின்ன பீஸா வாங்கி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த அளவு இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரொம்பவும் தண்ணியா இருக்கக்கூடாது. மசாலா வந்து அதுல ஒட்டி இருக்கணும். இப்படி ஒட்டி இருந்தாதான் நம்ம எண்ணெயில போடும் போது பிரிஞ்சு வராது மசாலா. ரொம்ப தண்ணியா தான் மசாலா தனியா போயிடும், சிக்கன் தனியா போயிடும். அதே மாதிரி இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. ஃப்ரிட்ஜில் மூடி போட்டு வச்சிருங்க. போட்டுட்டு நான் வறுத்து வறுக்கும் போது உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். ஓகே ஓகேப்பா, சிக்கன் வந்து பாத்தீங்கன்னா அரை மணி நேரம் நல்லா ஊறி இருக்கு. இது வந்து எப்படிக்கா குழம்பா வரும்னு கேட்காதீங்க, நான் கேட்பீங்க, நான் செஞ்சு காட்டுறேன். அது மாதிரி நீங்களும் செய்யுங்க. கடாயில அடுப்பு வச்ச சாரி சாரி டிலீட் பண்ணி இது பண்ணிடு.
வேணாம் வேணாம் பரவாயில்ல.
இது வந்து பாத்தீங்கன்னா அடுப்புல கடாய் வச்சாச்சு. இப்ப நம்ம கடலை எண்ணெய் தான் எடுத்திருக்கோம். கடலெண்ணெயில செய்யுங்க. மேக்சிமம் கடலெண்ணெய் நல்லெண்ணெயில செஞ்சீங்கன்னா நம்மளோட டிஷ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். செய்யற டிஷ்ஷுக்கு உண்டான அந்த ஃபிளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு மூ ஒரு மூணு ஒரு மூன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மூன்றரை ஸ்பூன் கடலை எண்ணெய் நான் போட்டிருக்கேன். இப்ப இதுக்கு காஞ்சதும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா கடாயில வந்து எண்ணெய் ஊத்துனா அந்த எண்ணெய் வந்து நல்லா காயணும். காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம எந்த பொருளுமே போடணும். போட்ட உடனே பாருங்க இப்படி நல்லா மலர்ந்து வரும். சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. வேற ஒண்ணுமே இதுக்கு தேவையில்லை. ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு ரெண்டு கிராம்பு, அவ்வளவுதான். இதுதான் இதனோட இன்கிரீடியன்ஸ். தாளிக்கும் போது நம்ம போட வேண்டிய மசாலாஸ் ஐட்டம்ஸ் இதுதான்.
இது என்ன லேசி கிச்சனா? லேசி சிக்கனா?
ஆமா, லேசி சிக்கன் லேசி சிக்கன் சோம்பேறி சிக்கன் தான் இது. இப்ப போட்டோம்னா அதனோட ஃபிளேவர்லாம் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு, வெடிச்சிருச்சு, ஒண்ணும் பயந்துக்காதீங்க. இப்ப இந்த சிக்கன் எடுத்து நம்ம அப்படியே வந்து இதுல நம்ம எல்லாமே போட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை இது மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி இந்த தண்ணியை வச்சுக்குவோம், இது தேவைப்படும். இப்போ என்ன பண்ணணும்னா இதை அப்படியே அடுப்பை கொஞ்சம் மிதமான இதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இப்படி நல்லா இப்படியே அடியில இருந்து எடுத்து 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 திருப்பி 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 சிம்மில் வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா நம்ம போட்ட மசாலா எல்லாமே பிரிஞ்சு அதுல இருந்தே சிக்கன்ல இருந்தே தண்ணி வரும். ரெண்டாவது தக்காளி வேற போட்டிருக்கோம், வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ அதுல இருந்தே தண்ணி வரும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? காட்டுறேன்ப்பா. நான் சொன்ன மாதிரியே அந்த மெத்தட்லேயே செய்யுங்க. ஈஸியஸ்ட் சமையல், குயிக்கஸ்ட் சமையல், ரொம்ப எலகண்டா இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். நான் அடுத்தது தண்ணி இது பண்ணும்போது உங்களுக்கு நான் இப்ப காட்டுறேன், பார்த்து செய்யுங்க. பாருங்கப்பா, நம்ம ஊத்துன த அதாவது அந்த தக்காளியில இருந்த தண்ணி, சிக்கன்ல இருந்த தண்ணி எல்லாமே சுத்தி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இங்க பாருங்க, நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப சூப்பரா சிக்கன்ல நான் ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே சிம்லியே வச்சுட்டு வச்சுட்டு விட்டுட்டேன். அப்படியே நம்ம ஊத்துன தண்ணி ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரையா போட்டோம். இப்ப பாருங்க, நம்மளுக்கு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி கிடைச்சிருக்கு. இப்ப நம்மளுக்கு தண்ணி ஏதாவது தேவைன்னா, தண்ணி கொஞ்சமா தேவை அப்படின்னா தண்ணி இந்த நேரத்துல அனலை கம்மி பண்ணிட்டு தண்ணி ஊத்திக்கலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா இந்த மிக்சியில இந்த தக்காளி பியூரி அரைச்சோம் இல்லையா, அதுல தண்ணி கொஞ்சம் இருக்கும். அந்த தண்ணி நான் தான் இவ்வளவுதான், ஒரு ஹாஃப் டம்ளர் இருக்கும் எனக்கு போதும். ஏன்னா ரெண்டே பேர் தான். ஸோ அதனால போதும். அதனால இப்படி நல்லா இப்படி இது பண்ணிட்டு லாஸ்டா இன்னும் ஒரு பொடி போடணும். அது என்னன்றதை நான் உங்களுக்கு லாஸ்டா சொல்றேன். அது ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம தண்ணி ஊத்திருக்கோம். அது நல்லா வந்து இந்த சிக்கன் நல்லா பாயில்ட் ஆகி செமி கிரேவி, அதாவது டக்குன்னு செஞ்சிடலாம்.
இது குழம்பா மசாலாவா?
நம்மளுக்கு ஒரு சிக்கன் சாப்பிடணும், ஆனா ரொம்ப ரிஸ்க் எடுத்து தேங்காய்லாம் அரைச்சு ஊத்தி செய்யணும்னு இல்லை. செமி கிரேவியா அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது சப்பாத்திக்கும் நல்லா இருக்கும், ரைஸ்க்கும் நல்லா இருக்கும், எல்லாமே இதுக்கும் எல்லா இது டிஷ்க்குமே இது நல்லா இருக்கும். ஓகே இருங்க, நான் இதை வந்து உங்களுக்கு நான் இப்போ வந்து அது நல்லா ஃபுல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு அடுத்து லாஸ்டா ஒரு பொடி போடுவோம். அது என்னன்றதை பார்க்கலாம். ஓகேப்பா, ஃபைனலா நம்ம சிக்கன் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. பாருங்க, டன் டன் டன். பாத்தீங்களா, நம்ம ஊத்துன எண்ணெய், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊத்துன தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இதை அப்படியே சாப்பாடு சூடா வடிச்சு சாப்பாட்டுல போட்டு பிணைஞ்சு சாப்பிடும் போது செம்ம டேஸ்டா இருக்கும். இப்ப ஒண்ணுல நம்ம அப்படியே கொத்தமல்லி தலையை தூவி க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே கொத்தமல்லி தலையை தூவிட்டு அப்படியே நம்ம ஸ்டாப் பண்ணலாம். ஊத்துன எண்ணெயில இருந்து எல்லாமே இதாயிடுச்சு. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டா இருக்கான்னு இப்போ செக் பண்ணுவோமா? Okay, wait.
பக்கத்தில் யாராவது சகோதரிகள் இருந்தால் நான் டேஸ்ட் பண்ண கூப்பிட்டுருப்பேன். இப்போ டேஸ்ட் வந்து நானே பண்ணிட்டு சொல்லிடுறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. சூடாக இருக்குது. எனக்கு வந்து சூடாக சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். சிக்கன் வந்து சாஃப்டாக வந்திருக்கு. ஏன்னு கேட்டால் நம்ம அந்த தயிர் ஊற்றி மேரினேட் பண்ணி அஞ்சு நிமிஷம் வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு அந்த சிக்கன் சூப்பராக ஜூஸியாக வந்திருக்கு. காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எண்ணெயில் போட்டு பொரிச்சு சாப்பிட எடுத்துட்டு அது சாப்பிடும் போது எப்படின்றத காட்டுறேன். ஓகேங்களா? ஓகேங்க, பாருங்க நல்லா ஊறிடுச்சு. நல்லா இப்போ மசாலா நல்லா ஒன்று ஒன்றோட ஒன்று அப்படி தண்ணி ஆகாமல் நல்லா ஊறி இருக்கு. இப்போ பாருங்க எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். ஆயில் வந்து நல்லா காஞ்சிருக்கு. ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. எல்லாம் ஒரு இப்படி ப எடுத்து ப படபடன்னு அள்ளி போடக்கூடாது. ஒரு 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 சிக்கன் பீஸாக எடுத்து போட்டிங்கன்னா எடுக்கும் போது திருப்பி போடும் போது நல்லா உங்களுக்கு வரும். ஓகே, இதை போட்டு நான் எடுத்து எடுக்கிறேன். சூப்பராக நம்ம சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கதா, அப்படியே உள்ளெல்லாம் வெந்து மலர்ந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. ஜூஸியாக இருக்கும் பாருங்க, நல்லா இருக்கும். கல்லு பாருங்க, சாப்பிட போறா ஒன்று. இந்தா ஒன்று சாப்பிட்டு பாரு, அப்படியே எடுத்துருப்பு பாருங்க. கல்லு கொடுக்குறேன், சாப்பிட்டு பாருப்பா எப்படி இருக்குன்னு சொல்லு. ஜூஸியாக சாஃப்டாக
சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
ரியலி.
இப்போ நம்ம செஞ்சதை இன்னைக்கு தட்டில் போட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
ஓகேப்பா, ஃபைனலா நம்ம இன்னைக்கு சமையல் ஃபுல்லாவே முடிச்சாச்சு. நம்ம இன்னைக்கு என்னென்ன சமைச்சிருக்கோம், அதை நம்ம எப்படி எப்படி வந்திருக்கு எல்லாத்தையும் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன். வாங்க, நானே சாப்பிட்டு பார்த்து சொல்லக்கூடாது, கல்லுவும் சாப்பிட்டு பார்த்து சொல்லுவா. இப்ப பாருங்க, சூடா நானு கல்லு தான் சாப்பாடு வடிச்சு வச்சாங்க. நான் அதுக்குள்ள வந்து என்னோட வேலை விஷயமா வெளில போயிட்டு வந்தேன். சாப்பாடு வடிச்சாச்சு. அதே மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரா அதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா. இது எல்லா இது பண்ணது எல்லாமே கல்லு தான். நான்வெஜ் சாப்பிடும் போது நீங்க இந்த மாதிரி வெங்காயம் எடுத்து சாப்பிட்டீங்க, வெங்காயம் செஞ்சு சாப்பிட்டு அரிஞ்சு வச்சு தொட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா டைஜஷன் கிடைக்கும். முட்டை ஆம்லேட் போட்டதும் கல்லு தான். முட்டை ஆம்லேட் இந்த நான் இந்த சிக்கனும் இந்த சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவும் இந்த கிரேவி மட்டும் தான் நான் செஞ்சிருக்கேன். இப்ப சிக்கன் கிரேவி எடுத்து அப்படியே போட்டு போட்டாச்சு. நம்ம அதை சாப்பிடுவோம். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன். கல்லுக்கு ஒரு வாய் ஊட்டி விடுறேன், அதுவும் இப்போ அவ்வளவு சொல்லுவா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு. இதை எப்படி சாப்பிடணும்னா வாங்க சொல்றேன். விஜய் சேதுபதி சார் சொல்லி சொன்ன மாதிரி பரோட்டாவை எப்படி சாப்பிடும், பரோட்டாவன்னு சொல்லுவார்ல, இல்ல விஜய் சேதுபதி சொல்லியிருக்காருல்ல அந்த படம், ரெண்டு பேர் விஜய் சேதுபதி இவரும் நடிச்சது மாதவன் நெஞ்சாத்தியே விக்ரம் வேதா அந்த ப அந்த படத்துல வர மாதிரி அவர் எப்படி சொல்லுவாரு, பரோட்டாவை இப்படிதான் சாப்பிடணும்.
சூரி தானே சொல்லுவாரு. ம், விக்ரம் வேதா. ஆமா ஆமா ஆமா, விக்ரம் வேதா.
அது மாதிரி இத்தனை ஐட்டத்தை எப்படி வச்சு சாப்பிடணும்னு நான் சொல்றேன் பாருங்க. சாப்பாடை போட்டு நல்லா இந்த மாதிரி கிரேவியை போட்டு பிணைஞ்சிக்கணும். இந்த கருவேப்பிலையெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது ஒரு நிரந்த மருந்து, மூலிகை மருந்து. அப்படியே சாப்பிடுவேன் நான்லாம். பாருங்க, இந்த சிக்கனை குழம்புல இருக்க சிக்கனை ஒரு ஆயில் வைக்கணும். கொஞ்சமா முட்டை ஆம்லேட்டை எடுத்து ஒரு டிப் இப்படி வைக்கணும். அடுத்தது இந்த வறுத்த சிக்கன் எடுத்து கொஞ்சமா சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து கொஞ்சம் வச்சுக்கணும். ஒரு ஆனியன், இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சும்மா ஒரு டிப் அடிச்சோம்னு வச்சுக்கோங்க, அந்த டேஸ்டே டேஸ்ட் தான். வயத்துக்கு சோறு தானங்க முக்கியம் முதல்ல. இங்க பாருங்க, இது எல்லாத்தையும் இப்படி வச்சு இப்ப சாப்பிட போறோம் பாருங்க. சாப்பாடு தரமான சாப்பிடதாங்க உயிர் வாழ்றோம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் தாங்க சேர்த்து வைக்கணும். இங்க பாருங்க, ஆஹா,
பேச வார்த்தை இல்லாம
பேச வார்த்தையே இல்லை. எவ்வளவு வேணா சோறு உள்ள போய்கிட்டே இருக்கும். அதுவும் அந்த சாப்பாடு, இந்த முட்டை ஆம்லெட்டு, இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இந்த ஆனியனு, இந்த கிரேவிக்கும் இந்த சாப்பாடு சூடதா அப்படி உதிரி உதிரியா வடிச்சதுக்கும் அடாடாடாடாடாடா அருமையான தரமா இருக்குங்க. என்னதான் கடையில போய் சாப்பிட்டாலும், ஹோட்டல்ல போய் நம்ம ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் காசு கொடுத்து சாப்பிட்டாலும் வீட்டுல செஞ்சு தர இந்த ஒரு ஆம்லேட்டுக்கும் இந்த சிக்கன் கிரேவிக்கு இந்த இதுக்கெல்லாம் ஈடிணையே கிடையாதுங்க. வீட்டு சாப்பாடு என்னைக்கும் வீட்டு சாப்பாடு வீட்டு சாப்பாடு தான். கொஞ்சம் ரசம்னாலும் ஒரு வீட்டு சாப்பாடு தான். அதனால சூப்பரா இருக்கு. அதே ஒரு டிப்பு கல்லு கொடுக்குறேன், அவ எப்படி இருக்குன்னு சொல்லுவா, அதையும் பாருங்க. ஹலோ, உள்ள இங்க பாருங்க, எல்லா டிப்பும் வச்சிட்டேன் உள்ள. அந்த டிப்பு அப்படியே கல்லுக்கு ஒரு வாய் கொடுக்கலாம் கல்பனாக்கு. இன்னைக்கு ஏய் கருப்புள்ள வைப்பேன். இன்னைக்கு என் புள்ள வீட்டுல இருந்ததுனால இன்னைக்கு என்னால இந்த சிக்கன் கிரேவியையும் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவையும் இந்த விளாக் என்னால என்ன லைட் எரிஞ்சிட்டு இருக்குது, லைட்டு இதை என்னால எடுக்க முடிஞ்சிருந்தது. பாருங்க, இப்ப ஊட்டுறேன் பாருங்க. ஒரு டிப்பு ஒரு வாய் என் பிள்ளைக்கு. என் புள்ளதாங்க என் உயிர், என் உயிருக்கு தான் எல்லாமே. கமெண்ட்ல வேற மாதிரி கேட்டுறாதீங்க, கேக்குறவங்களும் இருக்கிறாங்க. கேக்குறவங்க கேட்டுக்கிட்டே இருங்க, நாங்க திங்கிறவங்க தின்னுக்கிட்டே இருக்கிறோம்.
சூப்பரா இருக்கு.
நல்லாக்கா? ஒரு முத்தம் கொடுக்கலாம் அம்மாக்கு.
ஓகே, போலாமா?
ஓகே ஓகே, நல்லா இருக்கு. நாங்க சாப்பிடுறோம், நீங்க உங்க வீட்டுல என்னவோ சாப்பிடுங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத அம்மாக்கு கமெண்ட்ல சொல்லுங்கடா தங்கங்களா. ஓகேடா தங்கம், பாய். நாளைக்கு லைவ் இருக்கு, வாங்க. நாளைக்கு சாயங்காலம், ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஆறு டு ஏழு லைவ் இருக்கு, வாங்க ஜாலியா பேசலாம்ப்பா. பாய் பாய்ப்பா.